அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் காணொலி பார்த்து கொண்டு வரோம். நான் கடைசியா போட்ட காணொலி வந்து 100 கமெண்ட்ஸ் வந்தா அடுத்த காணொலி பதிவிடுறேன்னு சொன்னான். இன்றைக்கு 100 கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அடுத்த காணொலி பதிவிடுறேன். இந்த காணொலிக்கு 200 கமெண்ட்ஸ் வந்தா அடுத்த காணொலி பதிவிடுவேன். அது ஒரு நாள்ல வந்தாலும் பதிவிடுவேன், ஒரு மணித்தியாலத்துல வந்தாலும் பதிவிடுவேன், இல்ல ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் அதுக்கு பிறகுதான் பதிவிடுவேன். தொடர்ச்சியாக இந்த கேள்விக்கு போகும் பிள்ளைகள், இந்த கேள்வியை பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு கடிகாரங்களில் ஒன்று 2 மணத்தியாலங்களுக்கு ஒரு தடவையும் மற்றது 3 மணத்தியாலத்துக்கு ஒரு தடவையும் ஒலிக்கும். இரு கடிகாரங்களும் முற்பகல் 5 மணிக்கு ஒருமித்து ஒலித்ததெனில் மீண்டும் 2 கடிகாரங்களும் ஒருமித்து ஒலிக்கும் நேரம். பிள்ளைகள், இது தொடர்பாக இப்போ ஒரு மாசத்துக்கு முதலே நான் 2 காணொலி போட்டிருக்கேன். திருப்பி அதே மாதிரி கேள்வி வந்து போட்டிருக்கேன். சரியா? இங்க பாருங்க, 2 மணத்தியாலத்துக்கு ஒரு தடவையும் 3 மணத்தியாலத்துக்கு ஒரு தடவை. அப்ப நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா, இதுக்கு போமாசி பார்க்கணும். இதுக்கு போமாசி பார்க்க வேணும். அப்ப நாங்கள் ரெண்டையும் பிரிவிடக்கூடிய ஏதாச்சும் ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று பிரிவிடக்கூடிய ஏதாச்சும் ஒரு இலக்கத்தை எடுப்போம். ரெண்டால பிரிக்கலாம், ஈரொன்று 3 பிரிவிடாட்டி அப்படியே போடுறோம். திருப்பி என்ன செய்யறோம்னா பிள்ளைகள், மூன்றால பிரிக்கலாம். ஒன்று வரும் வரைக்கும் தான் பிரிக்கணும். இனி மூன்றால பிரிச்சோம்னா ஒன்று அப்படியே வேற, மூன்று மூன்று. இப்ப ரெண்டு இலக்கம் இருக்கிறபடியால கீழே 2 தரம் ஒன்று வரும் வரைக்கும் பிரிக்க வேணும். இது தொடர்பாக மேலதிகமா விளக்கம் வேணும்னா நான் இந்த காணொலியோட அது மற்ற லிங்கையும் போட்டு விடுறேன். அந்த ரெண்டு காணொலியும் பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக தெளிவாக உங்களுக்கு விளங்கும். இப்ப இது ரெண்டையும் பிறக்குங்க, 3 2 6, 3 2 6. இங்க மணத்தியாலங்கள்ல கதைக்கிறபடியால பிள்ளைகள் இதை மணத்தியாலம் வந்து நாங்க எடுக்க வேணும். அப்ப 6 மணத்தியாலம். இதுல நாங்க என்னத்தை கண்டுபிடிக்கணும் பிள்ளைகள், மூன்றையும் ரெண்டையும் பிரிவிடக்கூடிய, மூன்றாலும் ரெண்டாலும் பிரிவிடக்கூடிய மிகச்சிறிய இலக்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. சரியா? அப்ப அந்த இலக்கம் வந்து 6ஆக இருக்கும். அப்ப 6 மணத்தியாலம் முற்பகல் 5 மணிக்கு தொடங்கின. முற்பகல் 5 மணி என்றால் இனி 6 மணத்தியாலம் கழிச்சு ஒன்றா வேலை செய்யும். அப்ப இதோட 6 கூட்டினால் 5 மாறும் எவ்வளவு? 11. அப்ப முற்பகல் 5 மணி என்றால் நாங்கள் விடையில என்னன்னு கொடுக்க வேணும்? 11 மணி தான் முற்பகலா பிற்பகலா? முற்பகல் என்ன? அப்ப முற்பகல் 11 மணியாக இருக்கும். இது விடையா இருக்கும். இதுக்கு பிறகு எப்ப வரும்? 11ஓட 6 கூட்டுவீங்க. 11ஓட 6 கூட்டினா எவ்வளவு? 12, 1, 2, 3, 4, 5. எந்த 5 வரும்? பிற்பகல் 5 இருக்கு. பிள்ளைகள், இந்த போமாசி எடுக்கிறவங்களை விளங்காட்டி இது தொடர்பான காணொலி போட்டிருக்கேன். அந்த லிங்கும் வந்து நான் சேர்த்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன். அதையும் பார்த்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக விளங்கும் வந்து நம்புறேன். தொடர்ச்சியாக பிள்ளைகள் 200 கமெண்ட்ஸ் வர விட்டு இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். Okay, bye.